ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பழம்னு உங்களுக்கு தெரியுமா? இங்கே பாருங்க, கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இது என்ன பழம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு தோட்டத்தில் காய்ச்சிருக்கு. இது பழுத்திருக்கு பழம். இது சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பிட்டு பார்த்தா சுவையோ சுவை. இது ஒரு பழம் பழுத்திருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பழம் பழுத்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பழுத்துருக்கு. இது பேர் அத்திப்பழம்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.